மூஞ்சரமே
சிட்டு நரமே என் செம்பருத்தி நரமே,
ஐயோ என் குருநாதரே,
பட்டு நரமே மணமத்த
ஐயோ
பக்கமங்க நாலு பேரும் இசைக்கு பாடாரா நாங்க இருந்தது.
தீராதோ அப்பா.
அந்த சீர்வாங்க பிறந்த பெண்ணடி மகா இன்னைக்கு நம்ம கணவர் எட்டாவது தேசத்துல கட்டி கொடுத்திருந்தாலும், அதாவது எட்டாவது தேசத்துல கட்டி கொடுத்திருந்தாலும்,
ஆமையா, ஆமையா, சரியா, எட்டாத தேசத்துல கட்டி கொடுத்திருந்தாலும், ஆமையா,
நம்ம வீட்டுல பிறந்தாலும், ஏதோ ஒரு காட்டுல போய் எட்டாவது தேசத்துல போய் வாழ்ந்துகிட்டு இருப்போம்.
வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பாங்க.
ஏன் தெரியுமா?
பொம்பளை பிள்ளைல அப்படித்தானையா?
பெண்ணா பிறந்தா அந்த பிறந்த வீட்டுல அவ இருக்க முடியாது.
பெண்ணா பிறந்தா கஷ்டப்படதான் செய்யணும், இருக்க முடியாது.
ஏன்னா எல்லாரும் பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க,
பெண்ணடி மகள் வந்து ரெண்டு வீடு.
பெண்ணடி என்று பிறக்கும் போதே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா, பிறக்கும் போது என்னையா சொல்லுவாங்க?
இது ஊராம் பத்த பிள்ளை அப்படிம்பாவ.
இது ஊராம் பெத்த பிள்ளை.
ஏன் தெரியுமா? இந்த பிறந்த வீட்டு போகும்போது அவ எங்கடா எட்டாவது தேசத்துல கட்டி கொடுத்திருந்தாலும் அவங்க அந்த வீடு தான் அவளுக்கு சொந்தம்.
எதுக்கியா கட்டி கொடுத்திருந்தாலும் அந்த வீடு தான் சொந்தம்.
பிறந்த வீடு வந்து 5 வயசு வரைக்கும் தான் அவளுக்கு பிறந்த வீடு.
ஆமாய்யா, 5 வயசு வரைக்கும் தான் உண்டு.
ஆமா, அதாவது 10 வயசு 11 வயசு ஆயிட்டு அப்படின்னு சொன்னா அவ ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கிட்டு போவா.
ஆமா, சரியா, 3 முடிச்சு விழுந்த உடனே அடுத்த வீடு சொந்தம். ஆமா, சரியா,
ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு போவா. திருப்பி வாழ போன வீட்டுல கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி நினைப்பா, தாய் தப்பனை நினைப்பா, வடிக்கணும்.
ஆமா, அங்கேயும் ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கணும். ஆமா, சரியா,
பெண்ணா பிறந்தா கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி நினைப்பா.
ஆமா,
அவ கண்ணிலிருந்து கண்ணீர் வடி வடிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
கண்ணீர் வடிச்சுக்கிட்டே தான் இருப்பா.
கடல் கண் தண்ணில்லா, கடல் வத்துமா?
ஆமையா, வத்தாதல்ல, வத்தாத செல்வம்.
வத்தாத செல்வம். பெண்கள் பசிக்குன்னா ஆண்கள் செல்வம், பெண்கள் தான் செல்வம்.
செல்வத்தில் செல்வம் வத்தாத செல்வம் பெண்ணின் செல்வம் தானையா? பெண் செல்வம் தானையா?
அதாவது பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட பசிக்குன்னு கேட்க மாட்டா.
ஆமா, சரியா, கேட்க மாட்டாங்க.
அன்னைக்கு பசிக்குன்னு கேட்டிருந்தா நம்ம எல்லாம் இங்க இருக்க முடியாது.
பசிக்குன்னு கேட்டிருந்தா ஒரு சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு இருந்துக்கிடுவா.
ஆமா, வாயை கட்டி வயிறை கட்டி 4 மக்களையும் பெற்று வளர்த்து வாழ்காட்டி.
ஆமா ஆமா, நீங்க 12 மணி ஆகணும்னு அங்க ஒரு கிளாஸ் தண்ணி அடிக்க போயிருவியா?
ஆமா, ஒரு நாளைக்கு 600 ரூபாய் வட்டி கேட்க போட்டுட்டு இருக்கு.
சரி, ஆமா, சரியா, ஆமா, நம்ம ஐயா எசிக்க போனாரு.
அதாவது அதாவது இதுக்கு நம்ம ஐயா எசைக்கு கோனார் வந்து 4 மக்களையும் பெற்று பெருவாழ் வாழ்ந்தாலும் அந்த சீர்வாக பிறந்த பெண்ணின் மகா தன் தாப்பனார நினைத்து அவ என்ன சொல்ல பெருமையா?
ஆமா ஐயா, பெண்ணடி மகா தாப்பனார நினைச்சி என்ன சொல்லி அழுவாங்கய்யா?
அவ குனிஞ்சு நடந்த பெண்ணு எங்க தாப்பனாருக்கு என்ன சொல்லல பெருமையா?
ஆமையா, தாப்பனாருக்கு என்னையா சொல்லுவாங்க?
தாயாராடிங்களம்மா.